தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய பொதுக்குழு, இந்த பொதுக்குழு ஆரம்பித்த காலையிலேருந்து லெவன் ஓ கிளாக்லேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பொதுக்குழுவில் வந்து கிட்டத்தட்ட அறநூறு பேர்களுக்கு மேலே எல்லாருமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து வரவு செலவு கணக்கு படிக்கப்பட்டது, அதே போல் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கலைஞர்கள் பெயரில் தெரு பெயர் எல்லாம் வைத்ததுக்கு அரசுக்கு நன்றி தெரிவித்து, அதே போல் வந்து நிலம் கொடுக்கறதுல அந்த அரசாணை வெளியிடுவது பற்றி அது எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் சிலர் வந்து நான் இதை எதிர்க்கிறேன் அதை எதிர்க்கிறேன்னு சொல்கிறவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதில் குறிப்பாக அந்த செயற்குழுவில் உறுப்பினராக இருக்கிறவங்க அந்த செயற்குழு நடந்த போதெல்லாம் அதற்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டு இங்கே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஒரு சரியான மனோபாவம் கிடையாது. அது வந்து ஒரு அன்எத்திக்கலான ஒரு விஷயம். ஏன்னா அந்த செயற்குழுவில் அங்கீகாரம் பண்ணின விஷயங்களைத்தான் இங்கே பொதுக்குழுவில் கொண்டு வந்து பேசுகிறோம். திடீர்னு மேடையில் ஒருத்தர் பேசும்போது நடுவில் பூந்து கத்துறது அதெல்லாம் வந்து அரசியலுக்கு வேணால் சரியாக இருக்குமே தவிர அரசியல்லையே அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரி திரைப்பட சங்கங்கள் அது மாதிரி நடக்கிறது தவறான ஒரு விஷயம் தான் நான் பேசினேன். வாட்ஸ்அப்லேயும் எவ்வளவோ பேசுகிறாங்க, வாட்ஸ்அப்பில் தரம் தாழ்ந்தெல்லாம் பேசுகிறாங்க. அதான் சொன்னேன், வாட்ஸ்அப் மட்டுமே வாழ்க்கை அல்ல. சினிமாங்கிறது இந்த சங்கம் ஆரம்பித்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அன்றைக்கி இருந்த ஃபிலிம் ரோல் இன்றைக்கி கிடையாது. ஹார்ட் டிஸ்க்கு அதெல்லாம் தாண்டி போச்சு. இன்றைக்கி ஷூட்டிங் நடக்கும்போதே நேராக ஐக்ளவுடுக்கு போயிடுது. ஒரே ஒரு நபர் அவரே கேமரா ஆன் பண்ணிட்டு அவரே வராரு. ஏதோ என்னுடைய கடந்த திரைப்படம் உண்டு மணல் கயிறு டூ டைட்டிலும் கிளைமேக்ஸும் இந்த ஐஃபோனில் தான் எடுத்தேன். ஏன்னா இது ஃபோர் கே, தியேட்டரில் டூ கே, அவ்வளோதான். நமக்கு ஊரில் ஃபோர் கேக்கு மேலே தியேட்டர் வரலை. அப்போ டெக்னாலஜி வந்தோடனே இல்லை இல்லை உங்கள் ஐஃபோனாக இருந்தாலும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நான் எழுபது பேர் அனுப்புவேன்னா அது சரிப்படாது. அதற்காகத்தான் நடுவில் ஃபெப்சியோட அவங்களுக்கு தயாரிப்பாளர் சங்கங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்தது. அதற்கு பிறகு க நம்முடைய தயாரிப்பாளருடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டமைப்பு வேணும்னு சொன்னாங்க. நான் வந்து என்னுடைய தலைமையில் டெக்னீஷியன்ஸ்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு கூட்டமைப்பை ஆரம்பித்து அந்த கூட்டமைப்பில் இப்போ வந்து எட்டு சங்கங்கள் இணைந்துருச்சு. அதற்கு தமிழக அரசினுடைய தொழிலாளர் நலத்துறை அங்கீகாரம் கொடுத்துருச்சு. டான்டிஃப்னு பேர், அதாவது தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு. தமிழ்நாடுங்கிற பேரை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட முதல் கூட்டமைப்பு இதுதான். ஏனென்றால் மற்றதெல்லாம் தென்னிந்தியன் இருக்குது. ஃபெப்சி கூட film federation of South India. அதில் அந்த ஃபெப்சிங்கிற பேரை வச்சதே எங்கள் அப்பாவும் எம்பி சீனிவாசனும் தான். அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அது அது நடந்தது.